Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று, ஃப்ரெண்ட்ஸ், பூரியோ ஸ்நாக்ஸோ செய்யும்போது எண்ணெய் அதிகளவு யூஸ் பண்ணுவோம். அந்த எண்ணெய் அதிகளவு பிடிக்காமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா, தூள் உப்பு சேர்த்து பொரிக்க வேண்டிய ஐட்டத்தை பொரித்து எடுத்தோன்னா எண்ணெய் அந்தளவு பிடிக்காது. சிம்பிள் ட்ரிக், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ரெண்டு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைக்கும்போது சில டைம் வந்து எலுமிச்சை சாறு கொஞ்சமாக தேவைப்படும். அதுக்கு நம்ம முழு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி லெமனை கொஞ்சமாக கலெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லெமனை எடுத்துக்கோங்க. லெமனை எடுத்ததுக்கப்புறம் அந்த கத்தியை யூஸ் பண்ணி சின்னதாக கோடு போட்டுக்கோங்க. ஒரு மூணு கோடு போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு எலுமிச்சை சாறை பிழிஞ்சோன்னா இந்த அளவு எலுமிச்சை சாறு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மீதி உள்ள லெமனை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பிழியும் போதே நம்மளுக்கு தேவையான அளவு ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ட்ரிக், தேவைப்படும் போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் மூணு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெண்ணெய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெண்ணெயில் கொஞ்சமாக உப்பு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் நாலு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிலிண்டரையோ பாத்திரத்தையோ ஒரே இடத்துல வைக்கும்போது அந்த இடத்துல இந்த மாதிரி துரு பிடிச்ச மாதிரி கரையாயிடும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த கரையை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தக்காளியை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துரு பிடிச்சிருக்கிற கரை லைட்டாக இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளியை, அந்த க தக்காளியை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அந்த லைட்டாக இருக்கிற ஏரியா வந்து சூப்பராக கிளியர் ஆயிரும். ஸோ தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு துரு பிடிச்ச கரை அதிக அளவு இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஹார்பிக் இருக்குது இல்லைங்களா, அந்த ஹார்பிக்கையும் தக்காளியும் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அந்த இடம் சூப்பராக கிளியர் ஆயிரும். ஸோ நான் லைட்டான ஏரியாவை மட்டும் கிளியர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தொடங்கும் போதே அந்த கரை வந்து சூப்பராக க்ளீன் ஆகுது. சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. டிப்ஸ் நம்பர் அஞ்சு,
டிப்ஸ் நம்பர் அஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய ஸ்வீட் பாக்ஸை தூக்கி போடாமல் அதை எப்படி சூப்பராக reuse பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது கூடவே நாலு வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்துக்கிடலாம். இந்த வாட்டர் பாட்டில் மூடியை க்ளூ கனை யூஸ் பண்ணி ஸ்வீட் பாக்ஸோட நாலு கார்னர்லேயும் ஒட்டி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா ஒட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம காஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்ஸ்க்கு போகலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நம்ம ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு அதை நெருப்பில் காமிச்சு நல்லா சூடு பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்வீட் பாக்ஸில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கிடலாம். இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவிட்டு அந்த சோப்பு அப்படியே வச்சுருவோம். ஸோ அதனால் அந்த சோப்பு வந்து சீக்கிரம் கரைய சான்சஸ் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சோன்னா நம்ம பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த சோப்பில் தண்ணி இருக்காது, ஈஸியாக ட்ரெயின் ஆகிடும். சிம்பிள் ட்ரிக். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீட்ரூட் பொரியல் செய்யும்போது தேங்காய் துருவலுக்கு பதிலாக இந்த மாதிரி பொட்டுக்கடலை அரைச்சி அந்த பொரியலில் சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம லெமனை வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லெமனை வாங்கி தேவைக்கு போக மீதி உள்ள லெமனை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகி அழுகிற ஸ்டேஜில் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன் வாங்கினா உடனே தேவைக்கு போக மீதி உள்ள லெமனை பிழிஞ்சு நல்லா சாறு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பழத்தையும் பிழிஞ்சு நல்லா சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஐஸ் க்யூப் ட்ரே இருக்கும் இல்லைங்களா, அந்த ஐஸ் க்யூப் ட்ரேயில் நம்ம பிழிஞ்ச சாறை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் வந்து ரெடி ஆகிடும். அந்த ஐஸ் க்யூப்பு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணோன்னா எப்பப்போ தேவைப்படுமோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த டிப்ஸை. டிப்ஸ் நம்பர் எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்குகிற முட்டை ஒரிஜினல் முட்டையா அல்லது சாயம் கலந்த முட்டை விற்கிறாங்களான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் டெஸ்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்போவும் நாட்டுக்கோழி முட்டை தான் வாங்குவேன். அந்த நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒரிஜினல் முட்டையா அல்லது சாயம் கலந்த முட்டையா இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லெமனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி லெமன் பிழிஞ்ச தோல் இருக்குது இல்லைங்களா, அந்த தோலை தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது நீங்கள் ஒரு லெமனை ஆஃபாக கட் பண்ணி அந்த லெமனை யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் இன்றைக்கி அந்த லெமனோட தோலை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம முட்டையில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி பாருங்கள். ஒரிஜினல் முட்டையாக இருந்துச்சுன்னா சாயம் போகாது. அதாவது ஒரிஜினல் முட்டையாக இருந்துச்சுன்னா கலர்ஸ் போகாது, மாறாது, அதே மாதிரி இருக்கும். டூப்ளிகேட் முட்டையாக இருந்துச்சுன்னா கலர்ஸ் வந்து ரிமூவ் ஆகும். இங்கே பாருங்கள், நான் தேய்ச்சி காட்டுறேன், கலர்ஸ் கொஞ்சம் கூட மாறலை, அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட்டை செஞ்சு பாருங்கள்.
Tips number ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வீட்டில் சுண்டெலி முதற்கொண்டு பெருச்சாளி வரைக்கும் நடமாட்டம் அதிக அளவு இருக்கும். அவங்க என்னதான் மருந்து மாத்திரை வாங்கி கடையில் வாங்கி வச்சாலும் அந்த எலியோட நடமாட்டம் கொஞ்சம் கூட கண்ட்ரோல் ஆகாமல் தான் இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி அந்த எலியை அடியோடு கொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பயர் ஆன மாத்திரை இருக்கும் இல்லைங்களா? நான் இன்றைக்கி எக்ஸ்பயர் ஆன பேராசிட்டமால் மாத்திரை எடுத்திருக்கேன். அந்த பேராசிட்டமால் மாத்திரை ஒரு மூணு மாத்திரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு மாத்திரை எடுத்து அது ஒரு பவுடர் ஃபார்முக்கு நல்லா பொடிச்சு எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மாவு இருக்குது இல்லைங்களா, கோதுமை மாவோ மைதா மாவோ அரிசி மாவோ எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பேராசிட்டமால் மாத்திரையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு சின்ன சின்ன பாலாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துல எலிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த பாலை போட்டிங்கன்னா எலிகள் நடமாட்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாமல் போயிடும். ஸோ சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.